அர்ப்பனுக்கு வாழ்வு வந்தா அர்த்த ராத்திரியில கொடை பிடிப்பாங்களாம். அந்த கதையா இருக்கு இந்த கதை. வீட்டில் நடக்கிற கதையெல்லாம். அவ அவ பட்டு சேலையை எடுத்து எம்புட்டு அழகா உடுத்திக்கிட்டு கிடக்கா. அவ அவளுக்கு பிறந்த வீட்டில் நூல் புடவை வாங்கி தர கூட வக்கு இல்லாம கிடக்கு. ஆனா இங்க வந்ததுல இருந்து பட்டும் பீதாம்பரமும் இல்ல உடுத்திட்டு கிடக்குறாளுங்க. நான் பெத்த புள்ள என்ன புடவை கட்டுச்சோ என்ன பண்ணுதோ. தீபாவளி நாளும் கிளம்புனா கூட என் பிள்ளைய கண்ணால பார்த்து மனசால வாழ்த்த முடியல. என்னத்த பண்ண, எல்லாம் நேரங்காலம் அப்படி இருக்கு. தேவையில்லாத சதி வேலை சாத்து இப்ப வீட்டை விட்டு விலகி நிக்குது. என் புள்ள இல்லாம இந்த தீபாவளி எனக்கு இனிக்குமா? நாலுங்கிழமைன்னு ஆத்தால வந்து ஒரு எட்டு பார்த்துட்டு போனா எம்புட்டு நல்லா இருக்கும். எங்க அவளுக்கு வரத்துக்கு வக்கு இருக்கு? வந்து ஆத்தாக்காரியை எட்டி பார்க்கறதுக்கு முடியாம ஏழரை ஏழு இழுத்து வச்சிருக்கா. மந்தா இவ அண்ணங்காரன் ரெண்டு பேரும் தைய தக்கான்னு குதிப்பானுங்க. கொஞ்சம் கொஞ்சமா இவங்களை சமாதானப்படுத்தி அவளை எப்படியாவது உள்ள கூட்டிட்டு வந்துடணும். எத்தே, ஏதாவது வேணுமா உங்களுக்கு? கேட்டோன்னே கொண்டு வந்து கொடுத்துட போறா. போடி, சாப்பிட்டதே நெஞ்சில் நிக்குது. சாதாரணமா இருக்கிறப்ப ஏதாவது செஞ்சு குடிங்க நீனா எனக்கு என்னன்னு இருப்பீங்க. இன்னைக்கு ஒண்ணுக்கு மேல ஒண்ணு கொடுத்து அடுக்கிக்கிட்டே இருக்கீங்க. மதியத்துக்கு சோறே வேணாம், ரெண்டு சொம்பு லோட்டா தண்ணி எடுத்து குடிச்சாதான் எனக்கு நிம்மதியா இருக்கும். வயிற்றுல போட்டு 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 வயிறே உப்பசமால கிடக்கு. நேரத்துல இருந்து தீபாவளி பலகாரம், தீபாவளி சாப்பாடு, கறி, இட்லின்னு போட்டு உள்ள அடுக்கிக்கிட்டே இருக்கோம். இப்போ எங்க இருந்து மேலும் சாப்பிட்றது? அதெல்லாம் ஒண்ணு வேணாம். பேசாம ரெண்டு சுக்க தட்டி போட்டு ஒரு டம்ளர் சுடு தண்ணி வச்சு சுக்கு மல்லி காப்பியா போட்டு கொண்டு வாப்போ. ம் சரி தே. என்ன என்னைக்கு உள்ள திருநாளா இவ வந்து கேட்குறா? அந்த குண்டமா தானே வந்து கேட்பா. உமா அக்கா, அத்தைக்கு எதுவும் வேணுமான்னு கேட்டியாடி? இல்லக்கா, அவங்களுக்கே சாப்பிட்டு சாப்பிட்டு உப்பசமா இருக்கான். அதான் ஒண்ணு வேணாம், மதியத்துக்கு சோறும் வேணாம், ஒண்ணு வேணாம், இதோட விடுன்ட்டாங்க. அப்படியா, சரி நல்லது. இட்லிக்கு மாவு இருக்குடி, வேணும்னா ஆளுக்கு ரெண்டு தோசை சுட்டு சாப்பிடுங்க. கறி குழம்பு ஊற்றி வச்சிருக்கேன், எல்லாம் ரெண்டு நேரத்துக்கு வரும். பார்த்து பத்திரமா இருந்துக்கங்க. என்ன இவ பைய தூக்கிட்டு எங்க கிளம்பிட்டா? அக்கம் பக்கம் கடைக்கு எதுவும் போறாளோ? அதுக்கு எதுக்கு கட்ட பைய தூக்கணும்? என்னடி மல்லிகா, எங்க போறவ? அத்தை, நான் எங்க அம்மா வீட்டு வரைக்கும் போயிட்டு வரேன். அம்மாவுக்கு காலையில போனை போட்டு பேசிட்டு இருந்தேனா, அதான் ஒரு எட்டு வந்துட்டு போ மல்லிகானாங்க. சரி, நம்மளும் பலகாரம்லாம் சுட்டது சுட்டபடியே கிடக்குல்ல, நாலுங்கிழமையிலே கொடுத்தா நல்லா இருக்கும். அதான் எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு கிளம்பிட்டேன் அத்தை. ஏன் வீட்டையே பேத்து எடுத்துட்டு போவேன்? உங்க ஆத்தா சொன்னா உடனே நீ கிளம்பி போகணுமா? அத்தை, என்னாச்சு? ஏண்டி நாலும் கிழமை அதுவுமா வீட்டில் இருக்க பொம்பளையா வீட்டை விட்டு வெளியே போனா நல்லாவா இருக்கும்? ஆத்தா வீட்டுக்கு போறாளா? ஆத்தா வீட்டுக்கு. நம்ம வீட்டுல சாமி கும்பிட்டு நம்ம வீட்டுல இருக்கிறத விட்டுட்டு எதுக்கு இப்ப ஆத்தா வீட்டுக்கு பைய தூக்கிட்டு கிளம்புற நீனு? பேசாம உள்ள போ, வீட்டுல 1000 வேலை கிடக்கும். நாலும் கிழமை அதுவுமா இப்படி ஊர் சுத்திட்டு தெரிஞ்சா நல்லாவா இருக்கும்? நான் என்ன ஊரா சுத்துறேன்? எங்க ஆத்தால பார்க்க போறேன்னு சொல்றேன். நாலும் கிழமை பெத்தவங்களை பார்த்து ஒரு ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு அவங்களுக்கு நாலு பலகாரத்தை கொடுத்துட்டு வரலாம்னு தான் போலான்னு இருக்கேன். நாலும் கிழமைனா சொந்த பந்தம் கூட்டி இருந்தா தானே நல்லா இருக்கும். இப்படி இருக்கும். வீட்டில் போட்ட வேலையெல்லாம் போட்டபடி போட்டுட்டு நல்லா ஆத்தா வீட்டுக்கு போய் உட்காந்து சாப்பிடலான்னு கிளம்பிட்டேன். இதுக்கு இது ஒரு சாக்கு. அதெல்லாம் எங்கேயும் போக வேணாம், போ. நாளை பின்ன வேணா போய் பார்த்துக்கோ. முதல்ல நீ யாரை கேட்டு கிளம்புன? எத்த, அக்கா உங்க அம்மா வீட்டுக்கு போறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? அடியே, நீ எதுக்கு வாயை திறக்கிற? உன் வேலை என்னமோ அதை மட்டும் வாயை மூடிக்கிட்டு பாரு. நானாவது மல்லிகாவது, நீ தான் இந்த வீட்டுக்கும் உனக்கும் சம்மந்தம் இல்லைன்னு போயிட்டீங்கல்ல. தேவையில்லாம இங்கெல்லாம் பேச்சு எடுபடக்கூடாது. வந்தோமா சாமி கும்பிட்டோமா சாப்பிட்டோமான்னு கிளம்பிடணும். இல்ல, முதல்ல நீ யாரு கேட்டு பைய தூக்கிட்டு கிளம்புற? அதெல்லாம் எங்கேயும் போக கூடாது, உள்ள போ. எத்த, அவர்கிட்ட சொல்லிட்டு தான் கிளம்புனேன். அங்க அம்மா கிட்ட வேற வரேன்னு சொல்லிட்டேன். அவங்க மதியத்துக்கு சமைச்செல்லாம் வச்சிருப்பாங்க. இப்ப போய் வரலன்னு சொன்னா நல்லா இருக்காது தே. நாலு கிழமை அதுவுமா அவங்க மனசு கஷ்டப்படும். உன் இஷ்டத்துக்கு வரேன்னு சொன்னா அனுப்பிடுவோமா? அதெல்லாம் நாங்க விட்டாதான் நீ போக முடியும். கிளம்பிக்கிட்டு நம்ம பேசினா வேலை கேட்காது. பேச வேண்டிய ஆளை விட்டு பேச வச்சுக்குவோம். ம், உள்ள போங்கிறல்ல. அண்ணே, ஏனே அதுக்குள்ள ட்ரெஸ்ஸை மாத்திட்டீங்க?
இல்லைப்பா, வெளியே கொஞ்சம் வேலை இருக்கு. சரி, அப்போ வேட்டி சட்டையெல்லாம் போட்டுக்கிட்டு வந்தால் சரி வராது. அதான் எப்போதும் போல் நார்மல் ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டேன். அதான் இம்புட்டு நேரம் புது ட்ரெஸ் தானே போட்டிருந்தோம். நீ ஏன் வேட்டி சட்டையிலே சுத்துற? உனக்கு தான் இந்த வாட்டி அண்ணன் பேண்ட்டு சட்டையெல்லாம் வாங்கி கொடுத்தேன்ல, அதை போட்டுக்க வேண்டியதானே?
என்ன அதெல்லாம் போட்டுக்கிட்டு ஒரே கச கசன்னு இருக்குனே. நமக்கு வழக்கம் போல வேட்டி சட்டை கட்டிக்கிட்டு வேலை பார்த்தாதான் சரி வரும். இன்னொன்று, நம்ம வயக்காட்டில் கொஞ்சம் வேலை இருக்கான், அம்மா சொன்னுச்சு. போறட்டு என்னன்னு பார்த்துட்டு வந்துடுறேன்.
சரி வாடா, போகிற வழியில் உங்கள் அண்ணியை பஸ் ஸ்டாப்பில் இறக்கி விட போகிறேன். அப்படியே உன்னையும் வயக்காட்டில் இறக்கி விட்டுட்டு போகிறேன்.
ஆ சரிண்ணே.
அப்புறம் தம்பி, அம்மான்னு தான் ஞாபகம் வருது. அம்மா ஒரே வருத்தம்டா. காலையிலேயே நிர்மி வீட்டுக்கு வர முடியல, நாலுங்கிழமை அவளுக்கு ஒன்றும் செய்ய முடியலன்னு ஒரே வருத்தம். அதான் இந்த வருஷம் தீபாவளிக்கு அவளுக்கு ஒரு புடவை எடுத்து கொடுத்து விட்டுறோம்டா.
அண்ணே, இம்புட்டு பெரிய தப்பு பண்ணியிருக்கா, அவளுக்கு போய் எதுக்கு நான் புடவெல்லாம் எடுத்து கொடுத்துருக்கீங்க?
இருக்கட்டும்டா, ஆயிரமே இருந்தாலும் நம்ம கூட பிறந்தவளாயிட்டா. வருஷத்துக்கு ஒரு புடவை கூட எடுத்து வைக்கலனா?
என்னமோ போங்கண்ணே, எனக்கு என்னமோ மனசுக்கு ஒப்பல. அவ கொஞ்சம் இடம் கொடுத்தா போதும், தலையில ஏறி உட்காந்துக்கிட்டு ஆடுவாள்ல. அவ குணம் தெரிஞ்சு நீங்க எதுக்கு தேவையில்லாம அவளுக்கு இதெல்லாம் செய்றீங்க?
பாவம்டா அம்மா, நாலுங்கிழமை போய் பார்க்க தான் முடியல, என் மவளுக்கும் இங்கே வர முடியல. நம்ம சீராவது கொடுத்து விடுவோன்னுச்சு, அதான் சரின்னு எடுத்து கொடுத்தேன்.
என்னண்ணே பண்றது, பொண்ணை வளர்க்க தெரியாம வளர்த்தா இப்படிதான் புலம்பிக்கிட்டு உட்காந்துருக்கணும். அவ வந்து போனா தீபாவளி சிறக்கும் பாருங்க. அம்புட்டு தான் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டா. நாக்குல கத்திய வச்சு நாலா பக்கமும் குத்தியில பேசுவா. அவளை கூட்டிட்டு வந்தா இங்க யாருக்கும் மனசு நிம்மதியா இருக்காது.
அதுதான் தம்பி நானும் ஒன்றும் கூப்பிட்டுக்கல, இருந்தாலும் ஒரு புடவை மட்டும் எடுத்து கொடுத்து விட்டேன். இப்போ இந்த ஃபேண்ட்டு சட்டை வேட்டி சட்டைன்னு சொன்னதுக்கப்புறம் தான் எனக்கு அதுவே உன்கிட்ட சொல்லணும்னு ஞாபகம் வந்துச்சு.
சரிண்ணே, நீங்க பெரியவங்க, என்ன செஞ்சாலும் சரியாதான் இருக்கும். இதுல கருத்து சொல்றதுக்கு எனக்கு ஒன்றும் இல்லை.
ஆ, எங்கே உங்கள் அண்ணி இன்னும் வராமல் இருக்கா?
மாமா மாமா. ஏண்டி எதுக்கு இம்புட்டு வேகமா கத்திக்கிட்டு வர? என்னமோ சிங்கமும் புளியும் வீட்டுக்குள்ள பூந்த மாதிரி. அதை விட பெரிய பெரிய மிருகம்லாம் இந்த வீட்டுல தான் இருக்கு. என்னத்த சொல்ற?
எப்பா முதல்ல உங்கள் அக்காவை வர சொல்லுப்பா, வெளியே கொஞ்சம் வேலை இருக்குது, அவளை விட்டுட்டு நான் போகணும்.
மாமா, நீங்க இங்கேயே நின்றுட்டு இருக்கீங்கன்னா அக்கா வர முடியாது. அக்கா அங்க கிளம்பி அரை மணி நேரம் ஆகுது. உங்க அம்மா அதெல்லாம் போகக்கூடாதுன்னு சண்டை போட்டுட்டு இருக்காங்க.
எதுக்கு?
ஆளுங்களை மதுவுமா எதுக்கு அங்க இங்கன்னு போற, ஊர் சுத்தணுமான்னு கேட்டு அக்கா ஒரே சத்தம். அக்கா பாவம் பதில் பேச முடியாம நின்றுட்டு இருக்காங்க. நீங்க போய் என்னன்னு கேளுங்க மாமா. பாத்தீங்களானே, இந்த அம்மா திருந்தவே மாட்டாங்க. இவங்களுக்காக நீங்க நிம்மியை பத்தி பேசிட்டு இருக்கீங்க. போங்க, முதல்ல போய் அண்ணியை காப்பாத்துங்க.
நம்ம ஏன் தான் இப்படி பண்ணுதோ தெரியலடா. ச்சே.
இனிமே இவ பாத்துக்குவாங்க. ம்.
ஏண்டி இம்புட்டு தூரம் சொல்றேன், மறுபடியும் மூஞ்ச என்னமோ ஊனா கொட்டா மாதிரி வச்சுக்கிட்டு இங்கேயே நிக்கிற. இல்ல போ.
ஏம்மா என்னம்மா இதெல்லாம்? எதுக்கு இப்போ பைய தூக்கி விட்டு எறிகிறீங்க?
என்னடா என்கிட்டயே குரல் வசதி பேசுற? உன்னை பெத்தவளே நான் தான்.
ஏம்மா என்னம்மா இதெல்லாம்? மல்லிகா உங்க அம்மா வீட்டுக்கு தானே போறேங்கிறா, அதுக்கு எதுக்கு இவ்வளோ கோவம்? பையன் வேற விட்டு எறிகிறீங்க.
ஏண்டா இவ பாட்டுக்கு நாலு கிழமை எதுவுமே பைய தூக்கிட்டு கிளம்பிட்டா வீட்டுல எல்லா வேலையும் யார் பாக்குறது? மதியம் சமைக்கணும்ல, உல வைக்கணும், காய வைக்கணும், சமைக்கணும், எல்லாம் யார் பாப்பா? இப்ப நான் சமைக்கட்டுமான்னு கேட்டதுக்கு அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், வயிறு சரியில்லைன்னீங்க, இப்ப அதுக்குள்ள சமைக்கணுங்கிறீங்க. அது அது வந்து சரி, எனக்கு பசி இல்லதான் நான் தான் சொன்னேன். அப்புறம் என் மகன்மார்களுக்கு பேத்திங்களுக்கெல்லாம் யார் செஞ்சு போடுறது? எத்த அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், அக்கா போயிட்டு வரட்டும். சமைக்கிறதான் ஒரு பிரச்சனைனா அது இன்னைக்கு கிடையாது, நான் சமைச்சு போட்டுக்கிறேன். அதான் உமா சொல்றாளம்மா, அவ செஞ்சிருவா, விடுங்க. ஆமா, உன் பொண்டாட்டி சமைச்சு யார் தின்றது? நீ தான் வேணா தின்னுக்கணும் மணத்துக்கணும், எங்களால இவ சமைக்கிறத தின்ன முடியாது.
ஏம்மா பிள்ளைங்க ரெண்டும் உமா வீட்டுக்கு போகுதுங்க, அங்கே சாப்பிட்டுக்கோம். நானும் மல்லிகாவும் வெளியே போகிறோம், காலையிலும் வெளியில தான் போகிறோம். உங்களுக்கும் பசிக்கலன்ட்டீங்க, இப்போ எதுக்கு தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க? அவ போயிட்டு வரட்டும்.
என்னடா நீ பொழுதனைக்கு இவ ஆத்தா வீட்டுக்கு போறதும் அவங்க இங்க வரதும் நல்லாவா இருக்கு? நாலு கிழமை அதுவுமா வீட்டுல அடங்கி இருக்கணும்னு இருக்கா? உன பைய தூக்கிட்டு ஊர் சுத்த கிளம்புறா. இதெல்லாம் ஒரு குடும்ப பொம்பளைக்கு அழகுல சொல்லிட்டேன், மரியாதை உள்ள போக சொல்லு. என்ன மீறி இவ இப்ப இந்த வீட்டை விட்டு வெளியே போனா அத்தோட ஆத்தா வீட்டிலே தங்கிடணும், இங்கெல்லாம் திரும்பி வரக்கூடாது பாத்துக்க. பரவாயில்ல விடுங்க, என்ன அம்மா கிட்ட சொல்லிட்டேன், அதான் கொஞ்சம் யோசனையா இருந்துச்சு. பரவாயில்ல, நாலுங்கிழமை எதுவுமா நம்ம வீட்லயே வேலை இருக்கும் தானே, நான் 2 நாள் கழிச்சு போய்க்கிறேன்.
மல்லிகா நீ கொஞ்சம் பேசாம இரு.
அண்ணி நீங்க போங்க அண்ணி, யார் என்ன பண்றாங்க நான் பாத்துறேன். உங்களை யார் இந்த வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொல்றதுன்னு நான் பாக்குறேன். நீங்க போயிட்டு வரீங்க சொல்லிட்டேன்.
காளையா நீ ஒன்றும் பேசாத, நான் பேசிக்கிறேன். மல்லிகா செத்து தள்ளு. ஏம்மா நேற்று ராத்திரி எம்புட்டு புலம்பு புலம்புனீங்க, நிம்மியை பார்க்க முடியல, நாளும் கிழமைனா பெத்த பிள்ளைய வீட்டுக்கு அழைச்சி நல்லது நல்லது செஞ்சு போட முடியலன்னு.
ஆமா, அதுக்கும் இதுக்கு இப்ப என்ன சம்பந்தம்? என் மகளை தான் கூப்பிட முடியாத அளவுக்கு பண்ணிட்டீங்களே. ஏம்மா நாங்க ஒன்றும் பண்ணல, அவளா பண்ணி வச்சுட்டு போன வேலை அப்படி. சரிடா, தப்பு அவ பக்கம் தான், அதனால தான் அவளை கூப்பிடல. என் பிள்ளைய கூப்பிட முடியாம மனசை கல்லாக்கிக்கிட்டு இருக்கேன். எல்லாம் எதுக்காக? அவ பண்ண தப்புனால. இல்லைன்னா இந்நேரம் என் பிள்ளைய கூப்பிட்டு தடபுடலா தீபாவளியை கொண்டாடி இருக்க மாட்டேன்.
ஆ உங்களுக்கு உங்க மகளை கூப்பிட்டு தீபாவளியை சிறக்க கொண்டாடணும்னு ஆசை இருக்குல்ல, அது மாதிரி தானே மல்லிகாவோட அம்மாவும் அவங்களுக்கும் ஆசை இருக்கும் தானே.
அது வந்து அப்படி கேளுங்க மாமா, சரியா தான் கேட்டீங்க. நிம்மி வரணும் வரணும்னு அத்தை உங்கள்கிட்ட சொன்னது உண்மைனா அப்ப மல்லிகாக்கு அங்க போறது நியாயம் தானே? ஏமா பெத்த அம்மாவை பிள்ளை பார்க்கணும்னு நினைக்கிறது தப்பா? இல்ல தாய் தான் பெத்த பிள்ளைய பார்க்கணும்னு நினைக்கிறது தப்பா? நாலு கிழமைனா எல்லாரும் சேர்ந்து இருக்கிறது தானே? நான் அப்படி சொல்ல வரல.
ஏம்மா போதுமா, மல்லிகா அவங்க அம்மாவை பார்க்க போறா, அது அவ விருப்பம். அவ போகணுமா போவேணாமாங்கிற முடிவை அவ தான் எடுக்கணும்.
இல்லடா நான் அதுக்கு சொல்லல.
ஏம்மா சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. உங்க மகளுக்கு ஒரு நியாயம் மருமகளுக்கு ஒரு நியாயம்னு என்னைக்கும் நடத்துக்காதீங்க. வந்த பிள்ளையையும் உங்க மக மாதிரி பாருங்க.
பரவாயில்லையே, இவர் நமக்காக எம்பிட்டு தூரம் பேசுறாரு.
அடியே போதுமா? உனக்காக என் மவன் என்னையே எடுத்தெறிஞ்சு பேச ஆரம்பிச்சிட்டான்.
ஏம்மா, எடுத்தெறிஞ்சும் பேசுகிறேன், ஏட்டிக்கு போட்டியும் பேசல. எது உண்மையோ அதானே பேசுகிறேன். நிம்மி இதே தப்பு பண்ணாமல் இருந்திருந்தா இந்நேரம் அவளை கூப்பிட்டு இங்கே எம்புட்டு நல்லா தீபாவளி கொண்டாடி இருப்பீங்க. அது மாதிரி மல்லிகா அம்மாக்கும் ஆசை இருக்கும்ல. அவள் என்ன இங்கே எல்லாமே போறா? இங்கே எல்லா வேலையும் முடிச்சு வச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு தானே போறா. ஏதோ பெற்றவங்களை பார்த்து நல்லது நாடு செஞ்சு கொடுத்துட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வரப்போறா. அதுக்குள்ளே இப்படி குதிச்சிங்கன்னா நல்லாவா இருக்கு? அவ போக தான் போறா.
அப்படி சொல்லுங்கண்ணே.
மல்லிகா, நீ வா போகலாம். இன்னொரு வாட்டி நீ உங்கள் அம்மாவை பார்க்கணும்னு முடிவெடுத்தா நீ என்கிட்ட கூட கேட்க வேணாம். சொல்லிட்டு நீ பாட்டுக்கு போய்கிட்டே இரு.
இல்லைங்க, அது வந்து
நீ வா, வேற ஒன்றும் பேசாத.
அண்ணி நீங்க முதல்ல கிளம்புங்க அண்ணி.
தலையா நீ வரியாடா?
இல்லைண்ணே கொஞ்சம் வேலை இருக்கு, நான் அப்புறம் வரேன். நீங்க அண்ணியை மட்டும் கொண்டு போய் பஸ் ஸ்டாப்ல விட்டுட்டு போங்க.
ம், வா மல்லிகா போவோம்.
ஆ சரிங்க. அம்மா வரேன்டி, வீட்டை பார்த்துக்கோ. ஆ போயிட்டு வாங்கக்கா. அம்மாவை முல்லையே எல்லாரையும் கேட்டதா சொல்லுங்க. தீபாவளி வாழ்த்து சொன்னதை மறக்காம சொல்லிடுங்க. எதுனாலும் போனை போடுங்க. ஆ சரிடி சரிடி, வரேன். எப்படி வரையா? ஆ சரிங்க, நீ வாங்க. அத்தை வரேன். என் பையனை இழுத்தெடுப்புக்கெல்லாம் ஆட்டி வைக்கிறா. ச்சே ஏம்மா, ஐயோ இவன் வேற இருக்கானா? ஏம்மா கொஞ்சமாவது திருந்துங்கம்மா. ச்சே என்ன சொல்றதுன்னு தெரியல. உங்களுக்கு புத்தி சொல்லி புத்தி சொல்லி எனக்கே வயசாயிடும் போல. என்னத்தான் சொல்றதோ. ச்சே. ஆமா, இவன் பெரிய இவன், இவனுக்கு எல்லாம் தெரியும். எனக்கு புத்திமதி சொல்ல வந்துட்டான். போடா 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 போக்கத்தவனே. உன்ன மாதிரி பல பேரை பார்த்த வேண்டாம் தலைமையில வந்துட்டான்.